வணக்கம் சார்.
சார், இப்போ தமிழகத்தை உலுக்கிய ஒரு வழக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ajithkumar கொலை வழக்கு தான் சார். இதுல நீதிமன்றம் அரசுக்கு எதிராக வந்துட்டு சரமாரியான கேள்விலாம் எழுப்பியிருந்துச்சு. இருந்தாலும் நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தின் பெற்றோர்களிடம் பேசும்போது பார்த்தீங்கன்னா, சாரி தெரியாம நடந்துச்சு அப்படின்ற மாதிரி வார்த்தையில பயன்படுத்தியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இது வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இது போல லாக்கம் இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஆறுன்னு கணக்கு வருது. ஆனா எந்த ஒரு இடத்துக்கும் முதல்வர் போய் கேட்டதில்லை, இந்த மாதிரி சாரி எல்லாம் சொன்னதில்லை. இப்ப ஏன்னா தேர்தல் நெருங்கி வருதுங்கிறதுனால இதுல வந்து சாரின்றாங்க. ஆனா ஒரு பொறுப்புள்ள எல்லாத்துக்கும் தலைமையா இருக்கக்கூடிய முதல்வர் சும்மா ஒரு வார்த்தையில சாரிமா அப்படின்லாம் சொல்லிட்டு கடந்து போயிட முடியாது. அது முதல் விஷயம். ரெண்டாவது, அவர் அந்த குடும்பத்துக்கு அரசு வேலை அப்படின்னு கொடுத்துருக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது ஏன்னா பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பம், யாரா இருந்தாலும் நம்ம செய்யலாம், உதவி பண்ணணும் அப்படிங்கிறது அரசால நடந்த ஒரு தவறு, கொடூரம்னே சொல்லலாம். அரசால நடந்த ஒரு கொடூரம் அதுக்கு வந்து நடந்திருக்கு. அரசு துறை அதிகாரிகளால் நடந்ததுக்காக அரசு பரிகாரம் செஞ்சிருக்கு. இது வரைக்கும் பார்க்கலாம். இப்போ அவசரமா இந்த ஐம்பது லட்சம் நிவாரணம்ங்கிறது எதுக்கு எது கொடுக்கணும்? தவறு செய்தவர்கள் அரசு அதிகாரிகள், அந்த துறையில் உள்ள சிலர், அவங்க கிட்டே இருந்தாலும் வாங்கி கொடுக்கணும். அது எதுக்கு இவங்க வந்து மக்கள் பணத்திலேருந்து ஐம்பது லட்சம் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்கள் போது பத்து லட்சம் கொடுத்தீங்க, அந்த தப்பு பண்ணவங்களுக்கும் காசு கொடுத்தீங்க, விமர்சனம் வந்தது, பெரிய அளவு விமர்சனம் மக்கள் வச்சாங்க. இப்போ அவசர அவசரமாக இவருக்கு கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? நீங்க வந்து இதே இடத்துல அண்ணா பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு அண்ணா பல்கலைக்கழகம் நீதிமன்றத்துல ஒப்புதல் கொடுத்து நாங்க அவங்களுக்கு நஷ்ட ஈடு தரோம், நிவாரணம் செய்யறோம். இப்ப நீங்க எதுக்கு அவசரமா கோர்ட்டு அந்த கோர்ட்டு கேஸ் ப்ரொசீடிங் தொடங்குறதுக்கு முன்னாடி நாங்க ஐம்பது லட்சம் கொடுக்குறோம்னு பண்றீங்க? அப்ப இது ஏதோ ஒரு பெரிய பின்னணியை மறைப்பதற்காக ஒரு முகாந்திரம் மாதிரி தானே இருக்கு. நீங்க செய்யறது வந்து அப்படித்தானே இருக்கு. மக்களுக்கு பார்வைக்கு என்ன, அரசு எதையோ மறைக்க பார்க்க. அப்ப இல்லைன்னா நீங்க எதுக்கு அவசரமா செய்யணும்? இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் சார். மக்கள்கிட்ட இந்த கேள்வி கண்டிப்பாக இது அனைவரிடத்திலும் இது இருக்கிறது. அது கண்டிப்பாக முதல்வர் பதில் சொல்லியே தீர வேண்டும். இவங்க யாருடைய இதுவும் இல்லாம ஸ்பெஷல் டாஸ்க் போர்ஸ் ஒரு பத்து பவுன் சங்கிலிக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்துக்கும் ஸ்பெஷல் டாஸ்க் போர்ஸ் வந்தது போர்ஸ் வந்தது தமிழ்நாட்டுல இதான் முதல் தடவை. அப்போ இது பின்னாடி இருக்கிற பெரிய ஆட்கள், அந்த உத்தரவு போட்டவர்கள், அவர்களுக்காக தான் அவசர அவசரமா இதெல்லாம் முடிச்சது. நீங்க அவசர அவசரமா பண்ணது ஏன்னா அதுக்காக தான். இது பின்னாடி பெரிய பெரிய ஆட்கள் இருக்கிறாங்க, அதால அதாவது அதிகாரத்தில் உள்ளவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள். அப்ப அவர்கள் அவசரமாக இதை வழக்கு முடிக்க பார்த்தாங்க. ஆனா முடியல, நீதிமன்றம் போயிருச்சு. ஏன்னா நடந்தது வந்து ஒரு கொடூரம். மக்கள் அங்கங்க பேச ஆரம்பிச்சுட்டாங்க, கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. கோர்ட் இப்போ கேள்விகள் சராமரியா கேட்கறதுனால இவங்களால முழிக்கிறாங்க. ஆனால் மறைக்க பார்த்தது அதிகாரத்தில் உள்ளவர்களுடைய அந்த ஒரு ஆணவ போக்கு, அது வந்து அப்பட்டமா தெரியும்.
இது அரசியல்ல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு சார்? இது வரைக்கும் பல கட்ட நடவடிக்கை எடுத்திருந்தாலும் இது வரும் அரசியல்ல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் எதிரொலிக்குமா சார் இதெல்லாம்?
கண்டிப்பா எதிரொலிக்கும் சார். சாத்தான்குளம் எப்படி எதிரொலிச்சது? ஆனா அது வந்து திமுகவோட அரசியல் வியூகத்தினால எதிரொலிச்சது. ஆனா இது மக்களின் எழுச்சி காரணமா இது எதிரொலிச்சு. ஏன்னா சாத்தான்குளம் போது நீங்க நல்லா பார்க்கலாம், கொரோனா காலத்துல வீட்டுல முகமுடி போட்டுக்கிட்டும் இந்த மாஸ்க் போட்டுக்கிட்டு இந்த மாஸ்க் போட்டுக்கிட்டு அதுல எழுதிக்கிட்டு வீட்டுல எல்லாரும் பிளக்கார்டு புடிச்சுக்கிட்டு எல்லாருமே பேசுனாங்க. நடிகர் நடிகை அத்தனை அந்த என்ன சொல்றது பெய்டு மீடியா இன்க்ளூடிங் இப்ப எம்பியான கமல் வரைக்கும் எவ்வளவு எல்லாம் பேசுறாங்க முதல்வரை, எடப்பாடி அவர்கள் முதல்வராக இருக்கு எவ்வளவு பேசுனாங்க. இந்தியாவே உத்து நோக்குதுன்னாங்க, அப்படியே உலகரங்களை இந்தியாவுக்கு அசிங்கம்னாங்க. அந்த அரசியல் இவங்க பண்ணல. ஏன்னா ஒரு மரணத்துல அசிங்கம் பண்ணக்கூடாதுங்கிறதுனால அதிமுகவும் பாஜகவும் எல்லாம் நீதி கேட்கிறார்கள். ஆனால் திமுக அரசியல் பண்ணி வந்துச்சு அன்னைக்கு. ஆனா இது மக்கள் புரட்சி வெடிக்கும், மக்கள் கேள்வி கேட்பார்கள். ஏன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காவே அந்த சாத்தான்குளம் சம்பவம் என்பது நடந்து கொஞ்ச நாள்ல வந்து எல்லாருமே ரெண்டு நாளே அடுத்த நாளே பேச ஆரம்பிச்சு அதுக்கு அடுத்த நாள் அதுக்கு வந்தது. ஆனா இப்போ மக்கள் கோர்ட்டுக்கு வந்தோடனே நீங்க அந்த ஊர்ல இருக்க மக்கள்ல வெளியில இருக்கிறவங்க பேசுறாங்க, அடுத்த நாள் என்ன இப்படி நடக்குது கொடூரம்னு முத நாள்ல இருந்தே கொடூரம்னு பேச ஆரம்பிச்ச ஒரு வழக்கு கருத்து சாதாரணமா வந்துருது. இது கண்டிப்பா அரசியல் மாற்றத்தை உண்டு பண்ணும். ஏன்னா திமுகவுக்கு வந்து ஒன்னு ரெண்டு இல்ல இருபத்தி எட்டு வழக்கு இது வரைக்கும் லாக்அப் பண்ணணும், சரிங்களா? சிறையில மட்டும் கடந்த ஒரு போன வருஷமா அதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் அந்த ஒரு ஆறு மாசத்துல மட்டும் முன்னூறு பேருக்கும் அதிகமா சிறைச்சாலையில இந்த கை கால் உடைஞ்சவங்க பாத்ரூம்ல வைக்க வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை இங்க நடக்கு. நேத்து ஒரு போலீஸ்காரர் வந்து ஒரு குழந்தைய கடத்திட்டு போய் வச்சிருக்காரு, வீட்டுல பாலியல் தொந்தரவு பண்ணிருக்காரு. இன்னைக்கு ஒரு ஆட்டோ டிரைவரை போட்டு அடிக்கிறாங்க ஸ்டேஷன்ல வச்சு. காணொலிகள் அதாவது அடுத்தடுத்து ஒரு துறை மீது வந்துகிட்டு இருக்கு. அந்த துறையை சார்ந்த அதோடைய தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய முதல்வர் பேசாம இருக்காரு. அதெல்லாம் பத்தி கேட்டா அதிகாரிகள் என்ன தவறு பண்ணாங்க, யார் தவறு பண்ணா அப்படின்னு கேட்கிறாரு. கேள்வியே அவருக்கு அப்படிதான் புரியுது. ஸோ அவருக்கு நிலைமையோட சீரியஸ்னஸ் புரியல. அவருக்கு என்ன இரநூறும் ஜெயிப்போம், காசு இருக்கு நம்மள்ட்ட ஜெயிச்சிருவோன்ற நம்பிக்கையில இருக்காரு. இது மக்கள் எழுச்சி கண்டிப்பா இதுல வரும். ஏன்னா ஆல்ரெடி போன மாசமே ஒரு எழுச்சியை மக்கள் பார்த்துட்டாங்க. இந்த மாசம் அரசுக்கு எதிரான ஒரு எழுச்சி கண்டிப்பாக இது வந்து அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இது நான் சொன்ன மாதிரி சார், இது வந்து ஒரு உயிர், அப்பாவி உயிர். சும்மா வந்து ஆக்சிடென்ட்ல போனது இல்லை, அடிச்சு கொலை பண்ணிட்டு அதை வந்து மறைக்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, வழக்கோட இது அடுத்த கட்டம் நடக்கும்னு சொல்லாத முதல்வர் என்ன சொல்றார், வலிப்பு வந்துருச்சு அவரு அதனால இறந்துட்டாருன்னு முதல்ல எதுக்கு சொல்லணும்? தெரியலன்னா சொல்லக்கூடாது, இல்ல தெரிஞ்சு தெரிஞ்சுட்டு சொல்றீங்கணும். நீங்க என்ன கிண்டல் பண்ணீங்க எடப்பாடி அவர்ல? செய்திகள் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரு, அவர்லாம் முதல்வரா அப்படின்னாரு. நீங்க எதுவுமே தெரியாம வலிப்பு வந்து விழுந்துட்டான் நீங்க, அதுக்கப்புறம் பார்த்தா தான் அது மிளகாத்தூள் வரைக்கும் போட்டிருக்காங்க. மொத்த உறுப்புலையும் நாற்பத்தி நாலு இடத்துல அடி, பிளாஸ்டிக் பைப்பு உட இதுல மரக்கட்டில இருந்து அடிச்சிருக்காங்க. அதுவே தெரியாம அவரு வலிப்பு வந்தது விழுந்து விட்டார் அப்படின்னு சொன்னவங்க. அப்ப இது மக்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்களா? இது ஒரு மிகப்பெரிய எழுச்சி வரும் சார். ஏன்னா நான் நீங்க சொன்ன மாதிரி இப்போ வந்து டெட் சைலண்ட் இந்த சினிமா இண்டஸ்ட்ரி, இந்த அந்த துறை, இந்த துறை, மீடியா எல்லாருமே ரொம்ப சைலண்டா இது வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகக்கூடாதுங்கிறதுல குறிப்பா இருக்காங்க குறிப்பா இருக்காங்க. ஆனா மக்களிடம் தானாக சேர்ந்து விட்டது. ஆந்திராவிலிருந்து பவன் கல்யாண் எதற்கு தமிழ்நாடு வருகிறார்? இவர் கன்னடா பிரகாஷ் ராஜா கூப்பிட்டு வந்து இங்க பேச வச்சு முதல்வரை பத்தி கொஞ்சம் பெருமையா சொல்லுங்க அப்படின்னே பேச வச்சாங்க. இன்னைக்கு அவங்க எல்லாம் எங்க சார் போனாங்க?
ஏன் பேசல? ஏன்னா வாய்ப்பு வராது. திரைத்துறை கையில இருக்கு, மீடியா கையில இருக்கு. இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, யாரும் பேசல, சைலண்டா ஆயிடுச்சு, நம்ம மக்கள் வந்து மறந்துட்டாங்கன்னு. இன்னைக்கு சார் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இன்னைக்கு வந்து திட்டங்களை அறிவிக்கிறேன், அடுத்த திட்டத்தை பத்தி பேசுறேன், மக்களோட மக்களா இருக்கேன்னு சொல்லி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இதெல்லாம் வந்து எதிர்வினை வரும், இதற்கு எதிர்வினை கண்டிப்பாக உண்டாகும், மக்களிடத்தில் எழுதி எழுச்சி வரும். இது நீங்க எழுதி வச்சீங்க, போன இவங்க ஜெயிச்சாங்க இல்லையா இந்த முறை இவ்வளவு தொகுதி, அதிக தொகுதி இருபத்தொன்னுல, அதெல்லாம் வந்து இந்த வாட்டி அவங்களுக்கு ஒரு ஷார்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்.
ம்.